கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியான ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் தந்தபடியினாலே கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாகவும் உங்களை சந்தித்து இந்த செய்தியை நான் கொடுக்கிறேன். இம்மட்டும் கர்த்தர் உதவி செய்தார், இம்மட்டும் உதவி செய்தார். இந்த வருஷத்தின் துவக்கத்தை கண்ட நாம் இந்த வருஷத்தின் கடைசி மாசம் கடைசி நாள் வந்துவிட்டோம். இன்னும் சில மணி நேரம்தான் ஒரு புது ஆண்டுக்குள்ளாக நாம் பிரவேசிக்க இருக்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த கரம் நம்மோடு கூட இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை கரம் பிடிக்க வேண்டும். அனுகூலமாக உபாகமம் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. அல்லேலூயா. உங்களுக்கு ஆதரவா இருந்தாரா? உங்கள் கரங்களை பிடித்திருந்தாரா? அன்புள்ள ஆண்டவர் எத்தனை வேதனையான சூழ்நிலைகள் கடந்து வந்தது. பாடு நிறைந்த இந்த உலகத்தில் எத்தனை விதமான பிரச்சனைகள் கடந்தது, எத்தனை விதமான வியாதிகள் வந்து போனது நினைத்து பாருங்கள்.
கடந்த நினைத்து கலங்காதே என்று பக்தன் பாடுகிறார். கடந்த நினைத்து கலங்குவதற்காக அல்ல, கடந்த காலங்களிலே ஏற்பட்ட வேதனைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவர் நம்மை சுமந்து நடத்தி வந்தார். அவர் நம்மை சுமந்தார். நம்ம வாஸ்து போல ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல ஆண்டவரே நம்மை சுமந்து கொண்டு வந்தார். அநேகருக்கு அது புரியாம இருக்கலாம். மறைவான ஒரு விருந்தாளி. இன்னைக்கு தெய்வங்கள் எனப்படுவதை சிலையாக நிறுத்தி எல்லாரும் அதை பார்த்து தொழுறாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் சிலை இல்லை, அவர் ஆவியானவர். ஆவியாக நமக்குள்ளே வாசம் செய்கிறவர். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு அவரை நாம் விசுவாசத்தோடு நாம் ஆராதனை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லை, அவர் நமக்காக நெருக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஏசாயா 63ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார், அவருடைய சமூகத்தின் தூதனானவர் அவர்களை ரட்சித்தார். அவர் தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அன்பானவர்களே, எத்தனை விதமான வேதனைகள் போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் தாமே அவ்வளவு நெருக்கப்பட்டார், நெருக்கப்பட்டார். ஆகையினால நெருக்கப்படுகிற நமக்கு, உபத்திரவப்படுகிற நம்மை அவர் என்ன செய்கிறார்? தூக்கி சுமந்து தப்புவித்து நடத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஒரு கழுகு தன் குஞ்சுகளை காப்பாற்றி வருகிறது. ஒவ்வொரு நாளும் அதற்கு என்ன செய்கிறது? ஆகாரம் கொண்டு வந்து கொண்டு வந்து அதை அந்த குஞ்சுகளுக்கு கொடுக்குது. அப்படி காலமெல்லாம் கொடுத்தோன்னா அந்த குஞ்சுகள் சப்பானியாகத்தான் அங்கே இருக்கும். தன்னை போல என் பிள்ளைகள் பறக்கணுமே. அப்ப என்ன செய்யுது? அந்த கூட்டை கலைக்குது, கூட்டை கலைக்குது. அந்த கூடு கலைந்து போகுது. அந்த குஞ்சுகளுக்கு வசதியாக இருக்க முடியவில்லை.
சில குச்சிகளை எடுக்கும்போது அந்த பக்கம் சாயுது, இந்த பக்கம் குச்சிகளை எடுக்கும்போது இந்த பக்கம் சாயுது. ஆக மொத்தத்தில் கூடு கலைந்து விட்டது. உடனே அதுகளுக்கு இருக்கிற இறக்கையை வைத்து அது வந்து பறக்க முயற்சி பண்ணுது. உடனே முடியாதுதான், இருந்தாலும் அம்மா கழுகு ஒரு இடத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கு. தன் குஞ்சிகள் கீழே விழப்போகுதே என்று சொல்லும்போது தன்னுடைய இறக்கையை கொடுத்து அவைகளை தூக்கி திரும்ப கொண்டு வந்து திரும்பவும் பறக்க விடுது. ஆக மொத்தத்தில் அந்த குஞ்சுகள் பறக்க ஆரம்பித்து விட்டது. தானே தன்னுடைய உணவை தேடிக்கொள்ள ஆரம்பித்து விட்டது. ஒருவேளை காலம் முழுவதும் இந்த கழுகு தன் குஞ்சுகளுக்கு ஆகாரம் கொடுக்குமே ஆனால் அந்த குஞ்சுகளுக்கு பறக்கவே முடியாது. அந்த இறக்கைகள் பெரிதாக வரவும் செய்யாது. உடல் பருத்து அவைகளாலே பறக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையினால நாமும் விசுவாசத்திலே சிறக்க வேண்டும் என்பதற்காக சில வருத்தங்கள், சில நெருக்கங்கள், சில பிரச்சனைகளை ஆண்டவர் நமக்கு தருகிறார். நம்ம அதில் என்ன செய்கிறோம்? ஊறி ஊறி வளர்ந்து வருகிறோம், விசுவாசத்தில் வளருகிறோம். அல்லேலூயா. இதை நாம் பார்க்கும்போது அன்பானவர்களே, நான் சொன்ன காரியங்கள் தான். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11-12. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை. இவ்வளவு அருமையான பகுதி பாருங்க. ஒரு அந்நிய தேவனும் நம்ம நடத்தல, கர்த்தரே அவனை வழி நடத்தினார். அல்லேலூயா. இத்தனை ஆண்டு காலம் கர்த்தருடைய ஊழியத்திலும் எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ சோதனைகள், ஆண்டவர் கைவிடவே இல்லை. ஆண்டவர் அதிசயமாக கரம் பிடித்து நடத்தி வந்தார். இன்னும் அவர் நடத்துவார். அன்பானவர்களே, நம்ம இன்னும் சில மணி நேரத்தில் ஒரு புது ஆண்டுக்குள்ளாக கடந்து போக இருக்கிறோம். பயத்தோடு இருக்கிறீர்களா? 2025ஆம் ஆண்டுல நான் இத்தனை வேதனைகளை சகித்தனே, இனி எப்படி இருக்குமோ? ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 46:4, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களையும் தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். அல்லேலூயா. வாக்கு மாறாதவர்.
வாக்கு மாறாதவர் அன்பானவர்களே. ஒருவேளை சில சோதனைகள் வரலாம். ஆபிரகாமுக்கு 75 வயதிலும் குழந்தை இல்லை. வானத்தின் நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் எண்ணுன்னு சொன்னாரு. முடியாதுதான். அந்த அளவாய் உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு சொன்னாரு. 100 வயதுல தான் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறார். குழந்தையை ஆண்டவர் கொடுத்தார். பாருங்க, ஒரு விசுவாச சோதனை. ஆபிரகாமே, உன்னுடைய ஒரே குமாரனும் ஏக புத்திரனுமாய் இருக்கிறவனை எனக்காக இந்த மோரியா மலையிலே சென்று எனக்கு பலியிட வேண்டும். இது எப்படி யோசித்து பாருங்க. ஒரு கடினமான வாழ்க்கை. நம்மன்னா அதுக்கு என்ன பதில் சொல்லுவோன்னே தெரியாது. ஆனா ஆபிரகாம் அந்த வாக்கு மாறாத ஆண்டவருக்கு தானும் வாக்கு மாறாமல் அவர் கேட்டதை கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் தான் கிடைக்கும் பலன். ஆபிரகாமுக்கு அவரால் தான் கிடைத்தது. வயது முதிர்ந்த காலத்துல, இனி குழந்தையை பெற்றெடுக்க முடியாதுங்கிற காலத்துல தான் பெற்றெடுத்தார். ஆனா இப்ப ஆண்டவர் அந்த குழந்தையை எனக்கு பலியிடுன்னு சொல்றாரு. என்ன சூழ்நிலையில கடந்து போனாருன்னு தெரியாது. தன் மனைவிடத்துல அறிவித்தாரா, சாராளிடத்துல அறிவித்தாரா தெரியாது. குழந்தையை தூக்கிட்டு போறாரு. பாதி வழியில போகும்போது வேலைக்காரங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டாங்க, இங்கே இருங்க, நானும் பிள்ளையாண்டானும் போய் பலியிட்டுட்டு திரும்பி வருவோங்கிறாரு. பிள்ளை கேட்குது, அப்பா அப்பா எல்லாம் இருக்கே, பலிக்கான ஆடு எங்கப்பா? அந்த உள்ள எப்படி உடையும் யோசித்து பாருங்க. இந்த குழந்தைய நம்ம பலியிட போறோம். அந்த பச்சை பிள்ளை கேட்குது, எல்லாம் இருக்கப்பா, ஆனா பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்க? மகனே, அப்பா பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். அங்க போன பிறகும் பலிபீடம் கட்டி மகனை தான் தூக்கி வைக்கிறாரு. அந்த பையன் சத்தமும் போடல. அந்த பையனும் கீழ்ப்படுகிறான். இப்ப கத்தி எடுத்து வாங்குறாரு. ஒரு செகண்டு தான் குத்தி போட்டிருப்பாரு. அதுக்கடையில அவசரப்பட்ட ஆண்டவர் ஒரு சத்தம் இல்லை, ஒரு சத்தம்னா சாவகாசமா கூப்பிடுது. ஆபிரகாமே ஆபிரகாமே 2 தடவை கூப்பிட்டு பிள்ளையாண்டான் மேல் கை போடாத. சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாரு, புதருக்குள்ள ஆட்டுக்குட்டி. அதை எடுத்து பலியிட்டார். உன் விசுவாசத்தை நான் பார்த்தேன்.
நீ எனக்கு எவ்வளவாய் பயப்படுகிறவன் என்பதை நான் இப்போது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, சூழ்நிலைகள் மாறும்போது, கஷ்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள் வரும்போது நம்ம அவிசுவாசியா இராமல் நம்மை அழைத்த ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களாகவும் நம்மை சுமந்து வந்த ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவரே கடைசி வரை நடத்துவார். சோர்ந்து போகவே வேண்டாம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள நம்முடைய தேவன் மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். வேதம் சொல்லுகிறது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், நம்முடைய தேவன், நம்மை ஆதரிக்கிற தேவன், நம்மை ரட்சித்த தேவன், நமக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்களித்த தேவன், அவர் வாக்கு மாறாதவர். ஆகையினால் அன்பானவர்களே, யாராவது நீங்க பயத்தோடு இருந்தீர்கள் என்றால் பயத்தை நீக்குங்க. என கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தைரியமா இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என்ன கஷ்டங்கள், என்ன பிரச்சனைகள், பாடுகள் இருந்தாலும் துதித்து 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 முன்னேற வேண்டும். நம்ம துதிக்கும் போது ஆண்டவர் சாத்தானை மிதித்து போடுவார். ஆகையினால என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று நீங்கள் உங்கள் ஜீவனுக்காகவும் என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். என்னத்தை உடுப்போம், நாளை என்னத்தை செய்வோம், எத்தனையோ கபோர்டு நிறைய துணி இருக்கலாம், நாளை எதை உடுக்க எதை உடுக்க, நிறைய ஆகாரம் இருக்கலாம், எதை சமைத்து சாப்பிட, கவலைப்படாதுங்க. எல்லாம் அஞ்ஞானிகள் தேடுகிறாங்க. ஆனா ஒன்றுமில்லாமல் இருக்கிற நேரங்களிலும் தேவன் நம்மை போஷித்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகினால எதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கவலைப்படுவதினால ஒருவன் தன்னுடைய சரீரத்துல ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. ஆகையினால ஆண்டவரை சார்ந்து ஜீவிக்கும் போது, ஆண்டவரோடு கூட நெருங்கி வாழும்போது அவர் நமக்கு உதவி செய்வார். ஒரு நண்பன் அல்ல ஒரு சிநேகிதன் நம்ம எல்லா காரியத்தையும் ஷேர் பண்றோம்னு வச்சுக்கிடுங்களா. அப்போ அந்த சிநேகிதன் கூட நம்ம இடத்துல என்ன செய்வாங்க, ஷேர் பண்ணுவாங்க.
ஒருவருக்கொருவர் ஷேர் பண்ணிடுவாங்க. நம்ம எதுவுமே சொல்லாமல் ஒதுக்கி ஒதுக்கி ஒதுங்கி ஒதுங்கி வாழ்ந்தோன்னா ஒருவருடைய கஷ்டங்களும் தெரியாது. ஆனால் தேவனோடு நீங்கள் பழகி பாருங்க. எது எடுத்தாலும் ஆண்டவரோடு நீங்கள் சொல்லும்போது கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராயிருந்து அவர் கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகினால ஆண்டவரை நீங்க ஸ்தோத்திரிங்க. 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, IMMATTUM கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி எபனேசர் என்று பெயரிட்டான் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. IMMATTUM கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். சொல்லுங்க பார்ப்போம். IMMATTUM கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார், இனிமேலும் நடத்துவார், இனிமேலும் நடத்துவார். கைவிடாத தேவன் அவர் நம்மை கரம் பிடித்து நடத்த ஒரு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகையினால அவரை நாம் சார்ந்து ஜீவிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாக அவர் நடத்துவார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. வனாந்திர பாதையில் வழி நடத்திடுவார், வல்லவர் இயேசு கரம் பிடித்திடுவார். வனாந்திர பாதையில் வழி நடத்திடுவார், வல்லவர் இயேசு கரம் பிடித்திடுவார். கரை தீரையற்ற பரிசுத்த வாழ்வுடன் காத்திருப்போம் நாம் வருகை வரை. கரை தீரையற்ற பரிசுத்த வாழ்வுடன் காத்திருப்போம் நாம் வருகை வரை. வருவார் ஒரு நாள் ராஜாதி ராஜாவாய் ராஜரீகம் செய்திட வந்திடுவார். வருவார் ஒரு நாள் ராஜாதி ராஜாவாய் ராஜரீகம் செய்திட வந்திடுவார். வனாந்திர பாதையில் வழி நடத்திடுவார், வல்லவர் இயேசு கரம் பிடித்திடுவார். அர்ப்பணிப்போம் நம்மை முற்றிலுமாய், ஆவி ஆத்தும சரீரத்தையும். அர்ப்பணிப்போம் நம்மை முற்றிலுமாய், ஆவி ஆத்துமா சரீரத்தையும் ஆணிகள் பாய்ந்த கரமதில் சாய்ந்து துதித்து பாடி இளைப்பாறுவோம். ஆணிகள் பாய்ந்த கரமதில் சாய்ந்து துதித்து பாடி இளைப்பாறுவோம். வனாந்திர பாதையில் வழி நடத்திடுவார் வல்லவர் இயேசு கரம் பிடித்திடுவார். வனாந்திரமாயிருந்தாலும் நம்மை வழி நடத்தி வந்த தேவன் வருகிற அந்த புத்தாண்டிலும் கூட அவர் கரம் பிடித்து நடத்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆணிகள் பாய்ந்த அவருடைய கரங்களிலே சாய்ந்து, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை இதுவரை நடத்தி வந்தீர் ஆண்டவரே, என்னை இதுவரை நடத்தி வந்த தேவன், எங்களுக்கு IMMATTUM UTAVI செய்த தேவன் ஆண்டவரே. அந்த யோசுவா எபனேசர் என்று பெயர் போட்டது போல, IMMATTUM கர்த்தர் எங்களை தாங்கி நடத்தினது போல, தேவாதி தேவனே இந்த வருகிற புத்தாண்டிலும் தேவ கரம் எங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, பயத்தோடு இருக்கிற பிள்ளைகளை எல்லாரையும் பயத்தை நீக்கி போடும், பலப்படுத்தும், ஆசீர்வதிங்கப்பா. உமது கரம் கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம் உம்மை, நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவராய் அற்புதமான காரியங்களை செய்கிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரம் பிடித்துக் கொள்ளும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரம் பிடித்துக் கொள்ளும். நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவருடைய அன்பு கரங்கள் எல்லாரையும் தாழ்த்தி தருகிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க கர்த்தாவே. என்ன பலவீனம் சுகவீனம் இருந்தாலும் எல்லாவற்றிலிருந்து விடுதலை தந்து கர்த்தர் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.